Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். விவசாயம் விவசாயிகள் இல்லை என்றால் இந்த பிரபஞ்சமே இல்லை என்பது அனைவரும் அறிந்தது. ஒவ்வொரு மேடையிலேயும் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அரசியல்வாதிகள் விவசாயிகளை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் பலவிதமான வசனங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக விவசாயத்திற்கு அறிகுறியான அந்த பச்சை துண்டை தோளிலே போட்டுக்கொண்டு மீடியாக்களுக்கு போஸ் கொடுப்பது போன்ற வகையிலே அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று எல்லாத்துக்குமே தெரியுது. நாளிதழ்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. நமக்கு என்னன்னா, அப்படியாப்பட்ட விவசாயத்தையும் விவசாயிகளையும் இந்த அரசு பாதுகாக்க வேண்டும் என்பதில் அனைவருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நம்ம விருத்தாசலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய எருமலூர் கிராமத்துல பாத்தீங்கன்னா திறந்த வெளி கொள் நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த குடோன்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் இருந்தது. இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்னால் பெய்த மழையால வந்து அந்த நெல் மூட்டைகள் முளைத்து விட்டன. இந்த செய்தி பத்திரிகைகள்லாம் வந்துச்சு பார்த்து நிறைய பேர் வந்து அதை ஆதங்கப்பட்டாங்க. என்ன இந்த அரசு இப்படி இருக்கு, ஒரு குடோன் கூட விவசாயிக்கு இல்லையே அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்றாங்க. நம்ம தமிழக அரசுக்கு நாம் வைக்கிற விவசாயிகளின் சார்பில், நான் விவசாயி இல்லை, விவசாயிகளின் சார்பில் வைக்கக்கூடிய ஒரு முதன்மையான கோரிக்கை என்னன்னா, நீங்க தொகுதிக்கு தொகுதி ஒரு காலேஜ் கட்டுறீங்க, ஒரு ஐடிஐ கொண்டாடுறீங்க, ஒரு ஸ்கூல் கொண்டாடுறீங்க, குடிநீர் தொட்டி கொண்டாடுறீங்க, கிராமங்கள் தோறும் வந்து பஸ் நிறுத்தம் கொண்டாந்துறீங்க, ஒவ்வொரு இடத்துலையும் பஸ் நிறுத்தம், ஏசி பஸ் நிறுத்தம் கொண்டாந்து கொடுக்குறீங்க. அதை போல இனியும் நீங்கள் ஒவ்வொரு தாலுகாவிலும் இருக்கக்கூடிய எத்தனை ஆயிரம் விவசாய நிலங்கள் இருக்கிறது, அது எத்தனை பேர் நெல் கொள்முதல் நெல் விவசாயம் செய்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அந்தந்த பகுதிகளிலே அரசு சார்பிலே அதிகபட்சமாக இரண்டு ஏக்கர் மூன்று ஏக்கர் அளவிலே பெரிய ஒரு நெல் கொள்முதல் நிலையங்களை, பாதுகாக்கப்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்களை நீ அமைக்க வேண்டும். பாதுகாப்பான ஒரு, அதாவது அனைத்து வசதிகளும் அங்கே இருக்கணும். விவசாயிகள் போனால் தங்கறதுக்கு, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கான வசதி வாய்ப்புகள் இருக்கணும். எத்தனை ஆயிரம் நெல் மூட்டைகள் வந்தாலும் அதை அடுக்கி வைப்பதற்குரிய ஒரு பாதுகாப்பான இடத்தை தமிழக அரசு தேர்ந்தெடுத்து அதை கட்டி கொடுக்கணும். இதை நீங்க செஞ்சாதான் விவசாயிகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். நீங்க உண்மையிலேயே இந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசோ மத்திய அரசோ இதை தனி கவனம் செலுத்த வேண்டும். விவசாய நிலங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு தாலுகாவிலையும் ரெண்டு ஏக்கர் மூன்று ஏக்கர் பரப்பளவிலே பாதுகாக்கப்பட்ட குடோன்களையும் அமைக்க வேண்டும். அங்கே அதற்கான ஊழியர்களை நியமிக்க வேண்டும். அங்கே சிசிடிவி கேமராக்கள் நீங்கள் பொருத்த வேண்டும். விவசாயிகள் தங்குவதற்கு வசதியாக ரெஸ்ட் ரூம் போன்ற அத்தியாவசிய வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். இதை எந்த அரசு செய்கிறதோ, திமுக அரசாக இருந்தாலும் சரி, மத்திய பாஜக அரசாக இருந்தாலும் சரி, இதை எந்த அரசு செய்து கொடுக்கிறதோ அந்த அரசு தான் விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதுகாக்கின்ற அரசாக இருக்க முடியும்.